தேங்காய் பால் எடுத்து சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒன்றரை மூடி தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் பால் வந்து தண்ணி நிறைய சேர்த்தாம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பால் எடுக்கணுங்க. நல்லா வடிகட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பால் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் சிக்கனை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் சே போட்டு ஒரு நூறு எம்எல்லுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கையிலேயே பரட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி பரட்டி கொடுத்துட்டு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டையும் சேர்த்திக்கலாம். ரெண்டு கொத்துக்கு ப கருவேப்பிலையும் பச்சையாக, இது எல்லாமே பச்சையாக சேர்த்தி அதையும் நல்லா பரட்டிக்கலாங்க. பரட்டி கொடுத்துட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தி அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தி அதையும் கையாலேயே நல்லா பரட்டி கொடுக்கலாம். இந்த ரெசிபி கையில் தான் எல்லாமே பரட்டி கொடுக்கணுங்க, கரண்டியில் பரட்டக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு நல்லா கையிலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பரட்டி கொடுக்கலாம். பரட்டி முடிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்தி அதையும் கையாலேயே கலந்து கொடுத்துர்லாங்க. இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு கல்லுப்பு சேர்த்தி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு தனியாக ஊற வச்சிடலாங்க. அடுப்பில் வைக்காமல் ஊற வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மண் சட்டியில் ஊற்றி அடுப்பு மேலே வச்சிட்றாங்க. இது தாளித்து விடாமல் தான் இது மாதிரி பண்ணணும். தண்ணி அளவாக சேர்த்தி அடுப்பில் வச்சுட்டாங்க. அது வேகட்டுங்க. ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கப் பரட்டி கொடுத்து இந்த மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மறுபடியும் தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ நல்லா பரட்டி எடுத்து இறக்கிடலாங்க. இறக்கப்போ கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலையும் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ டேஸ்டான ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவி, தேங்காய் பால் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.